ஓட்டிட்டு இருக்கேன்.
ஓகே, எத்தனை வருஷம் ஓட்டிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 2 மாசமா தான் ஓட்ட ஆரம்பிச்சேன்.
2 மாசம் ஓட்டுறீங்களா அக்கா? ஓகே. ஆட்டோலாம் ஓட்டுறீங்களே, வீட்டுலலாம் எதுவும் சொல்லியா? இல்லை? ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Vikram vlogs. இன்னைக்கு ஒரு புது வீடியோ.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நம்ம பேக்ரவுண்டை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் வந்திருக்கோம். தஞ்சாவூர் பெரிய கோயில் பற்றி சில கேள்வி கேட்டு அதான் இன்னைக்கு கண்டென்ட்டாக போட போகிறோம்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா.
சில முக்கியமான கேள்விலாம் கேட்க போகிறோம்.
தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கல.
வீடியோ நல்லா இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அக்கா, உங்கள் பேர்?
என் பேர் வசந்தி.
Okay okay. உங்களோட சின்ன கேள்வி தஞ்சாவூர் கோயிலை பற்றி. தஞ்சாவூர் பெரிய கோயில் ஹைட்டு உயரம் இருக்குல்ல, அது எவ்வளோ அடி?
216 அடி.
கரெக்டாக இருக்கு. இப்போ நீங்கள் என்ன இங்கே வேலை பார்த்துருக்கீங்க தஞ்சாவூரில்? காக்கி சட்டை போட்டிருக்கீங்க, அதான் கேட்டேன்.
தஞ்சாவூர்ல ஆட்டோ காக்கி சட்டை போட்டிருக்கேன், ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, எத்தனை வருஷம் ஓட்டிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 2 மாசமா தான் ஓட்ட ஆரம்பிச்சேன்.
2 மாதம் ஓட்டுறீங்களா அக்கா? ஓகே. ஆட்டோலாம் ஓட்டுறீங்களே, வீட்டிலலாம் எதுவும் சொல்லியா? இல்லை எதனால ஓட்டுறீங்க?
எங்க வீட்டுக்காரர் தான் ஓட்ட சொல்லி எனக்கு சொல்லியிருக்காரு.
சூப்பர் சூப்பர்க்கா. ஏன் எதனால?
எங்க வீட்டுக்காரர் வந்து ஃபாரின்ல இருக்காங்க.
சரிக்கா
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாம் கைத்தொழில் எல்லாம் கத்துக்கிறது நல்லது, யாரை நம்பி நீ வாழாத, சரியா? உன்னை நம்பி நீ வாழு, ஓகேவா? இதான் உனக்கு நல்லது.
சரிக்கா
அடுத்தவங்களை நம்பி இவங்கள்ட்ட அதுக்கு போய் நில்லு இது போய் நில்லுன்னு நிக்காத, சரியா?
சரிக்கா.
நான் இருக்கிற வரையும் நீ இதெல்லாம் கத்துக்கிட்டேன்னா உனக்கு நல்லது, ஓகேவா?
ஓகே ஓகேக்கா.
யாருக்கிட்டையும் எங்க அம்மா கிட்டயோ சரியோ அவங்க அம்மாட்டையோ சரியோ யாருக்கிட்டயுமே கஷ்டப்படும் போது போய் நிக்காத, நிக்க கூடாது.
சரிக்கா.
என் பொண்டாட்டி எப்பவுமே கரெக்டா இருக்கணும், எல்லாம் நீ கரெக்டா இருக்கணும்.
அடுத்தவங்கள்ட்ட நான் இல்லை இருந்தாலும் இல்லாட்டியும் கரெக்டாக தன்
இப்ப எப்படி இருக்கியோ அதே மாதிரி எல்லாத்துலயுமே கரெக்டா இருக்கணும்னு எங்க வீட்டுக்காரோட ஆசை. அவருக்கு ஆசைப்படி நான் வண்டி ஓட்டுறேன்.
அண்ணன் பேருக்கா?
ஜெரால்டு சகாயராஜ்.
Okay okay.
எனக்கு 4 பிள்ளைங்க இருக்கு.
ஆ சரிங்கக்கா.
பாப்பா 11வது படிக்கிறா, பையனுங்க 3 பசங்க. எனக்கு
சூப்பர்க்கா. அப்புறம் என்ன கவலை, ஒன்றும் இல்லை.
எனக்கு அவ்வளவு இல்லை, எனக்கு எங்க வீட்டுக்காரர் நல்லா இருந்தா எனக்கு அது போதும்.
ஆ சரி.
எங்க வீட்டுக்காரர் ஆசைப்படுற மாதிரி நான் சந்தோஷமா இருக்கேன், அவ்வளவுதான்.
இந்த ஆட்டோலாம் ஓட்டுறீங்க, இதனால சில பிரச்சனை எதுவும் உங்களுக்கு எதுவும்?
அதெல்லாம் எங்களுக்குள்ள நாங்க லேடிஸ் தனியா ஜென்ஸ் தனியா ஓட்டுறோம்.
ஓ, அப்படி இருக்கீங்களா?
ஆமா, இதுல லேடிஸ் நிப்பாங்க, ஜென்ஸ் நிப்பாங்க. அவங்களும் ஓட்டுவாங்க, நாங்களும் ஓட்டுவோம். அவங்க நீங்க ஓட்டுங்கம்மா எங்களுக்கு மாத்தி விடுறோம் அப்படின்னு எங்களுக்குள்ள மாத்திக்குவோம் நாங்க.
எத்தனை பேருக்கா லேடிஸ் நீங்கள் ஓட்டுறீங்க?
லேடிஸ் எப்படி ஒரு 10 பேர் போல இருக்கும்.
10 பேர் ஓட்டுறீங்களா? சூப்பர் சூப்பர்க்கா, தேங்க்ஸ்க்கா.
எங்களுக்கு
தஞ்சாவூர் பெரிய கோயில் நேம் என்னக்கா?
பிரகதீஸ்வரர்.
ஓகே ஓகே, கரெக்டாக சொல்லிட்டாங்க. உங்கள் நேம்க்கா?
சுவாதி.
ஓகே, உங்கள் நேம்?
ஸ்ரீலக்ஷ்மி.
உங்கள் நேம் அகில். ஓகே, எங்கேருந்து வரீங்க?
கேரளா எர்ணாகுளம்.
നീ എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ ചീഫ് മിനിസ്റ്റർ EK Nair.
Thanjavur பெரிய கோயில் கோபுரம் இருக்குல்ல, அது எத்தனை கல்லில் கட்டினாங்க, அதோட வெயிட் என்ன?
அதான் எனக்கே தெரியாது ப்ரோ.
ஒரு கெஸ் எதுவுமே இல்லையா? ஆப்ஷன் 3 ஆப்ஷன் ஒன்று சொல்லுங்க. தெரிஞ்ச 3 பேர் யாராலும் சொல்லலாம்.
மூணு கல்ல கட்டியிருப்பாங்கல்ல?
3 கல்லா?
ஆ, இல்லை ஒரு கல்.
ஒரு ப்ரோ என்ன தப்பு? எத்தனை கல்?
8 பீஸ் ப்ரோ.
8 பீஸா?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
மேல கோபுரம் 8 பீஸா? கேமரா பாருங்க.
இல்ல ப்ரோ.
சிரிக்கிறானி.
8 பீஸ் வைக்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரே பீஸ் கன்ஃபார்ம் தெரியுமா?
கன்ஃபார்ம் ஒரு Confirm bro.
கன்ஃபார்ம். Okay, அது வெயிட் எவ்வளோ? எத்தனை டன்னு?
2 டன்னோ 3 டன்னோ ப்ரோ. 2 டன் தானே ஐயா.
ஆனா அந்த ஒரு பீஸுங்கிறது கரெக்டு. ஓரளவு கெஸ் பண்ணுங்க. கூடாது.
1010 நினைக்கிறேன்.
இல்லைங்க, டன்னு. சாரி சாரி, 80 டன்னு. ஓகே, தஞ்சாவூர் பெரிய கோபுரம் இருக்குல்லண்ணே?
ஆமா.
அதுல மேல இருக்கிற கோபுரம், அதுல எத்தனை கல்லுல கட்டினாங்க? அது டன்னு எத்தனை டன்னு வெயிட்?
இது சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா.
தெரியாது. ஆப்ஷன் சொல்லிட்டாங்க.
ஆ?
ஆப்ஷன் 3 சொல்லிட்டேன்.
ம்.
2, 3, 1.
ஒண்ணு.
கரெக்ட். உங்களுக்கு தெரியுமா? உங்க வாய் அசத்தாங்களே.
சிலவங்க சொல்றாங்க அது ஒண்ணுன்னு, சிலவங்க சொல்றாங்க அது பல பார்ட்ஸை வச்சு அதுக்கப்புறம் அது ஒண்ணு மாதிரி தெரியுதுங்கிறாங்க. எதை நம்புறதுன்னு தெரியல.
ஓகே, ஏன்னா ஒண்ணு கூகுள்ல ஒண்ணு தானே இருக்கு.
ஆ சரி, அப்ப அதுதான் உண்மை.
ஆமா, அதான் உண்மை. அந்த போட்டோல பாத்தீங்களா, அதை ஏன்னா கொண்டு ஏத்திட்டு போமே, அதை பத்தி சொல்றீங்களா? போட்டோ பாத்தீங்களா?
பாத்திருக்கேன், ஏன்னா ஏத்திட்டு போற மாதிரி.
போவோம். அது ஒரு பீஸ் தானே இருக்கும்.
ஆமா.
அப்புறம் எப்படி நீங்க பல பார்த்து நீங்க சொல்லலாம்?
இங்க இந்த டூரிஸ்ட் கைடு இந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்க தான் அப்படி சொன்னாங்க.
சொன்னாங்க. எந்த ஊர் நம்ம சொந்த ஊர்? நம்ம எந்த ஊரு?
பிரான்ஸ்.
பிரான்ஸ். வெளிநாடா?
ம்.
மக்களே, இவர் வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்தோம், வீடியோல வந்திருப்போம். தம்பி அந்த கேள்வி கேட்டது இன்னும் குழப்பமா இருக்காரு, ஒரு கல்லா பல கல்லான்னு. தமிழ் டீச்சர், உங்க தமிழ் டீச்சர் பேர் என்னப்பா?
தெரியல ப்ரோ.
ஏன் உங்க தமிழ் டீச்சர் பேருங்க?
எனக்கு ஸ்கூல் பேரே தெரியாது ப்ரோ.
இரிட்டேட்டிங்கா இருக்கு, சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கு.
டீச்சர் பேரு இப்ப நீங்க சொன்னீங்களே வீடியோ எடுக்க முன்னாடி சொல்லுங்க.
எதுவா இருந்தாலும் இனிமேல் டீச்சர் முதல்ல தமிழ் டீச்சர் கேட்டுக்கிறேன் ப்ரோ. அவங்க பல சொல்றாங்க ப்ரோ.
என்ன சொன்னாங்க? கோத்தூர் ஆஃப்ல பாரு. எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
திருவாரூர் ஹை ஸ்கூல் ப்ரோ. முடிச்சிட்டேன் ப்ரோ.
முடிச்சிட்டீங்களா? சரி, முடிச்செல்லாம் போய் டீச்சர்ட்ட போய் கேட்கணும். டீச்சர் நேம் என்ன? தமிழ் டீச்சர் நேம்
விஜயலட்சுமி நினைக்கிறேன் bro.
அது ஏன் தமிழ் டீச்சர் ஹிஸ்டரியில தானே வரும் அது?
தமிழ்ல வரும் ப்ரோ.
தமிழ்ல வருமா? ப்ரோ. Okay okay.
11th வரும் ப்ரோ.
இல்ல, உங்க டவுட் வந்து பெரிய டவுட்டா தான் இருக்கும். அது இப்போ டீச்சரை கேட்டு நீங்க கான்டாக்ட் பண்றீங்க.
Okay bro.
அது ஒரு வீடியோ எடுத்து போடுறான். உங்க பேரு?
Kishore bro.
Kishore. Kishore, நீங்க மனசுல என்னைக்கு நிக்கிறீங்க?
Okay bro.
அந்த பேரு உங்களுக்கு தெரிஞ்சா கேள்வி கேட்போம்.
செஞ்சாங்க.
இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சு இந்த கோயிலை பத்தி ஏதாச்சும் கேள்வி தெரிஞ்சா சொல்லுங்க, நம்ம கேட்போம். இந்த கோயிலை பத்தி உங்களுக்கு ஹிஸ்டரியில ஏதாச்சும் ஒரு கேள்வி சொல்லுங்க கேட்போம். எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, குரோம்ல போட்டு தான் எடுத்து இந்த கேள்வியை. உங்களுக்கு தெரியும்ல?
அதாவது இந்த கோபுரத்தோட நல்ல கீழே படாதுங்க ப்ரோ.
அடுத்தவங்க கேட்போம்.
படுமா படாதா ப்ரோ?
படாதா?
படும் ப்ரோ.
படுமா படாதா?
படும் ப்ரோ.
படாது. படுமா?
படும் ப்ரோ.
எப்படி படாது?
இதுல எப்படி
இல்ல, கோபுரம் வந்து இப்படி 90 டிகிரி தானே, அது எப்படி கீழே படும்? படாது.
ஆனா நான் வந்து பார்த்தது சில டைம் பட்டிருக்கு தானே.
ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு வீதியில மேய விட்டுருக்காங்க.
எனக்கு புரியல. படாதா? படாது. உங்களுக்கு என்ன சொல்றீங்க? இவர் படுன்னு சொன்னாரு, தெரியும்.
8 மடங்கு 8 மடங்கு அது
படம் தான் ப்ரோ.
படுமா?
அவருக்கு 8 கல்லுல செதுக்குனாங்க, மலையை வச்சு 8 கல்லுல செதுக்குனாங்க தம்பி சொல்றான்.
அல்ல, ஒரே கேள்வி இங்க எல்லாத்துக்கும் குழப்பமா இருக்கு, 4 பேத்துக்குமே. கோபுரம் இருக்குல்ல மேல, அது கீழே நிழல் படுமா படாதா?
படாது.
படாதா?
படாது.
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 கன்ஃபார்ம் தெரியுமா?
டேம் ஷோர் படாது.
நான் பாத்திருக்கேன்.
கன்ஃபார்ம்
இல்ல, டேம் ஷோர் படாது.
படாதா? ஏன் படாது?
அதோட நிழல் வந்து
அது மாதிரி ஸ்ட்ரக்சர்
மேலே பட்டுருமா?
அது மேலே போடும், கீழே படாது.
அது மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணிருக்காங்க.
இல்ல, நான் பாத்திருக்கேன். பார்த்து வந்து கோபுரத்துக்கு கீழே அந்த இது இருக்கும்ல, அடுத்தடுத்தது இந்த ரவுண்டா வருது, அது கீழே வந்திருக்குமோ?
இல்ல, வந்திருக்கு, சான்ஸ் இல்ல. நான் படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்களா? எதுல, எந்த புக்ல படிச்சிருக்கீங்க? சோசியல். என்ன இங்க பாருங்க, உங்க ஃப்ரெண்டு தமிழ்ல ஒரு நேம் தெரியுங்களா? நேம் என்ன?
கிஷோர். என் பேரா? கிஷோர். என் பேர் விஸ்வா.
விஸ்வா. ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வாங்க. தமிழ் புக்ல இருந்துச்சா? இங்க வாங்க, தள்ளி. தமிழ் புக்ல இருந்துச்சா இல்ல ஹிஸ்டரியில இருந்துச்சா? எந்த புக்ல நீ என்ன ப்ரோ சொல்ற?
ஹிஸ்டரியில தான் bro இருக்கும்.
ப்ரோ தமிழும் இருக்கும் ப்ரோ.
எப்படி ரெண்டு பேரும் ஒரே வயசு தானே?
இல்ல ப்ரோ.
அவன் வந்து அவன் 12th படிக்கவே ஒரு காலேஜ் முடிச்சிட்டான்.
இருக்கட்டுங்க, ஒரே இதுல தானே.
லே போனதுக்கு
ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தானே? இல்ல உண்மையா சொல்றேன்.
அவன் சென்னை ப்ரோ, நான் வந்து திருவாரூர்.
சென்னையா?
வெறும் ஹேட்டு தான் இருக்கு. இவன் அவனை திட்டுறான், அவன் இவனை திட்டுறான், சண்டை போட்டு சாகுறாங்க. ஒரு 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 ஒற்றுமையே இல்லை.
படாது. அது நம்ம கேள்வி இல்ல. ஹிஸ்டரி புக்ல இருந்துச்சா தமிழ் புக்ல இருந்துச்சா?
தமிழ் புக்ல ப்ரோ. 11th தமிழ்ல பாருங்க ப்ரோ.
11th என்ன ப்ரோ கன்ஃபார்ம் சொல்றாரு? அவரு சொல்றாரு.
ப்ரோ போன வருஷம் தான் ப்ரோ நான் 11th.
கேளுங்க எதுல வந்துச்சு
கேளுங்க, நீ சும்மா கேளுங்க வாங்க.
ப்ரோ? போன வருஷம் தான் ப்ரோ 11th நானு. தமிழ் தான் ப்ரோ.
இப்பதான் 12th
இவர் வந்து இப்பதான்
இப்பதான் ப்ரோ 12th.
இவர் வந்து இப்பதான் படிச்சுட்டு ப்ரோ, விட்டுருங்க. இவர் படிச்சு முடிச்சிட்டாப்ல.
ஆமா ப்ரோ, வாங்க ப்ரோ.
கலாய்க்கலாம் இல்லைங்க. இன்னொரு கேள்வி, அது நல்லா தெரியுது.
சொல்லுங்க.
இந்த கோபுரம் இருக்குல்ல மேல, எத்தனை கல்ல செதுக்குனாங்க? ரொம்ப டஃப்பா இருக்குது கேள்வி.
எல்லாத்தையும் கேட்டா
யாருமே கரெக்டா சொல்லல.
எத்தனை?
நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சொன்னா அந்த பையன்.
எட்டாம் அறிவு வச்சு யோசிச்சு சொல்லுங்க.
எட்டாம் அறிவா?
அது ஒரே பாறை
ஒரே ஒரே பாறை.
ஒரே பாறையில மேலதான் அந்த இது மேல உள்ள கோபுரம் தான் யானை வச்சு
அவங்க கேட்டதுக்கு
4 பீஸ் 5 பீஸ்ங்கிறாங்களே, அதான் கேக்குறோம். ஒரே பீஸ் கன்ஃபார்ம் தெரியுமா?
ஒரே பீஸா?
நீங்க சொல்லிட்டீங்கன்னா வச்சுக்கங்களேன். இப்ப இது
ஆளுக்கு
ஒரே பாறை தான் ஒரே கல்ல
ஒரே தெரியுமா கன்ஃபார்ம்?
கரெக்டா சொல்லிட்டாப்ல. கூலி பண்ணு.
எந்த போர்டு போடுறீங்க? கூலி பண்ணு.
சார்
பெரிய தலை
இந்த கல்லு வந்து
எந்த கல்லு?
இது வந்து இதுதான் செதுக்கணும்.
கோபுரம் இருக்கானே, அந்த கோபுரத்துல அந்த கல் இருக்குல்ல, எத்தனை கல்லு, வெயிட் என்ன?
அது 1800 டன்னு நினைக்கிறேன், ஏதோ சம்திங்.
செதுக்குனாங்க?
ஆனால் சரியா தெரில.
முடிச்சு விட்டீங்க போ.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சரி,
அது ஒரே கல்லில் செதுக்குனது. பாக்கி எதுவும் தெரியலையே.
உன் பேர் என்ன?
ஆகாஷ்.
ஓகே, எப்போ எத்தனை படிச்சீங்க காலேஜ்ல?
இவரை பார்த்தா ஏதோ சலூன்ல
நான் 12th முடிச்சிருக்கேன்.
காலேஜ்ல இப்பதான் 12th முடிச்சிருக்கீங்களா?
12th முடிச்சா நான் 5 வருஷம் ஆச்சு.
இவரை பார்த்தா என்னமோ சலூன்கள் வேலை பார்க்குற மாதிரி தெரியுது.
நல்லா படிப்பீங்களா? சலூன் நல்லா வச்சிருக்கீங்களா?
நான் சலூன் கடை வச்சிருக்கேன்.
அதான் ஒரு முடி வெட்டி எல்லாம் முடி தெரியுது.
நான் வந்து அந்த சலூன்கள்ல வேலை பார்க்குற மாதிரி தெரியுது.
இவன் கடையில் வேலை பார்க்குறேன், அவன் தம்பி.
ஓகே ஓகே, நல்லா படிப்பீங்களோ?
இவர் வந்து வேலை கத்துக்க வந்துருக்க மாதிரி தெரியுது.
அந்த அளவுக்குலாம் படிக்க மாட்டேன்.
கரெக்டா சொல்லிட்டீங்களா எடுத்தோன்னே?
உண்மையா?
ஆமா, உண்மைதான். ஒரே கல்லு தான், ஒரே கல்லு
கரெக்டா தான். ஒரே
ஒரே கல் தெரியும்.
தான்.
இந்த தம்பி சார் வாங்க, படிச்சிருக்கோம் சார்.
அந்த வெயிட் அது கரெக்டா?
இங்க வாங்க, கேமரா பக்கத்துல எங்க பாருங்க, இங்க பாருங்க.
1800. எத்தனை?
இவங்க கரெக்டா சொல்லிட்டாப்ல.
அதான் நானும் ஒரே கல்.
இப்போதைக்கு இவர் கரெக்டா சொல்லிட்டாப்ல. இவங்க வந்து 8 கல்ல சொல்லி 8 கல் சொன்னாப்ல.
நான் சரி ஏதோ பாக்ஸ் வச்சிருக்காங்கன்னு இது கிஃப்ட் கொடுக்க வராருன்னு
ஏன் பாருங்க,
உங்க தான் பிறந்த நாளா?
இல்ல இல்ல தம்பிக்கு.
தம்பிக்கு பிறந்த நாள் உங்களால முடிஞ்ச அளவுக்கு வாழ்த்தி விடுங்க தம்பி. கமெண்ட்ல வாழ்த்துங்க.
கூகுள் பே நம்பர் வச்சிருக்கான், வாழ்த்திட்டு போட்டு
வாழ்த்து ஜிபேல உங்களால முடிஞ்சதை மாத்தி விடுங்க.
வாழ்த்தி விட்டு போங்க. நம்பர் சொல்லுங்க.
ஏன்னா நாங்க வந்து இப்ப இருக்கும் தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
நம்பர் வேணாம் ப்ரோ, சொல்லுங்க. நான் பிள்ளைய பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிட்டேன்.
நம்பர் சொல்லுங்க. இன்ஸ்டா ஐடி வேணா சொல்றேன் ப்ரோ.
இன்ஸ்டா ஐடி.
தம்பி ஐடி வந்து My name Kishore.
My name Kishore.
இவங்க ஐடி வந்து டிஎம்கே ஆகாஷ்.
கட்சியில இருக்கீங்களா?
என் ஐடி வந்து மிஸ்டர் தௌஃபிக் ஏடி.
இது நம்ம பிரதர்
போனுங்கடா.
பாத்துக்கோங்க, பிரதருக்கு வந்து ஐடி இல்லை, இப்பதான் படிச்சுட்டு இருக்காப்புல.
ஐடி, நம்ம பிரதர் ஐடி.
ஸ்கூல் முடிச்ச பிறகு போன் வாங்கி கொடுத்துடலாம். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க தம்பிக்கு, சீக்கிரம் போன் வாங்கி கொடுத்துடலாம். பாருங்க எல்லாரும்.
என்ன சொல்றீங்க? வயசு கம்மியா?
ஆமா, என்னோட ஒரு வயசா சின்ன பையன் தான். நான் சின்ன பையன் தான், நான் சின்ன பையன் தான். அதான் எனக்கு தெரியல.
ஆமா,
தம்பி கரெக்டா சொல்லிட்டாப்ல 8 அடிக்கணும். நான் சின்ன பையன் 8 பீஸ்ன்னு சொல்லிட்டாப்ல.
8 பீஸ் தம்பி.
8 பீஸ் ராடை எடுத்து வந்து கரெக்டா செதுக்கி மேல வச்சுட்டாப்ல 8 பீஸ். என்னாட்டி சொல்ல முடியல, தப்பு தான், என் தப்பு தான் அது. தம்பி கரெக்டா சொல்லிட்டாப்ல. தம்பியை வாழ்த்துங்க.
இதெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க லாரி நீங்க சொல்ற மாதிரி.
இல்ல இல்ல, ராலி யானையில கொண்டு வந்தாங்க.
அப்ப ஏது ப்ரோ லாரி?
அதான் சொல்லுங்க அவர்கிட்ட, எப்ப அப்படி லாரி
ஒரு வண்டி நிறைய ரூல்ஸ் பேசுவாங்க.
இருந்துச்சுன்னா
ஒரு வண்டி முன்னாடி போனா
9 அறிவு தானே இருக்கு இப்ப.
9 அறிவா 4 அறிவுங்கிறது கம்மி ப்ரோ.
4 அறிவு.
மனுஷனுக்கு எத்தனை இருக்கு ப்ரோ தம்பி?
மக்களே, இப்போ வந்து வீடியோ வந்து முடிச்சிட்டோம். ஏன்னா ஃபுல்லா வந்து இப்போ நம்ம பசங்க ஒரு 4-5 பேர் பேசுனாங்களா, அவங்களே வந்து ஓரளவு நல்லா கண்டென்ட்லாம் ஜாலியாக இருந்துச்சு. அதனால வந்து முடிச்சிட்டோம். ஏன்னா எங்களுக்கு டைம் கொஞ்சம் இல்லை, நாங்கள் வேற கண்டென்ட் எடுக்க வந்தோம். கண்டென்ட் மாதிரி வந்து இந்த கண்டென்ட் எடுத்தோம். அதனால 2-3 பேர் தான் கேள்வி கேட்டிருப்போம். வீடியோ கொஞ்சம் ஃபன்னாகவே இருக்கும், ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எனக்கெல்லாம் இன்னொரு டவுட் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ஒரு கல்லுங்க நாங்கள அது வெயிட் என்னன்னு தெரியல. ஒரு அண்ணன் வந்து 1000 ஏதோ சம்திங் சொன்னாரு. கூகுளில் பார்த்தப்ப 80 டன்னு அந்த மாதிரி இருந்துச்சு. அது எனக்கே தெரில. அது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்கப்பா, எனக்கே உங்களுக்கு தெரியல. கூகுளில் போட்டு பார்ப்போம். தடவை வீடியோ ஷேர் பண்ணுங்க.